ஞான பண்டிதா முருகா, எங்க அக்காவுக்கு நீண்ட ஆயுள கொடு, எங்க அக்காவுக்கு குறையாத செல்வத்தை கொடு, எங்க அக்காவுக்கு வாழ்க்கையில நிம்மதிய கொடு, எங்க அக்காவுக்கு மனசுல அமைதிய கொடு. இதுக்கு மேல என்னால வேண்டிக்க முடியல. நீதான்
மாப்பிள, உன்ன மாதிரி தம்பி அடையறதுக்கு உங்க அக்கா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்.
நீங்க தப்பா சொல்றீங்க மாப்பிள்ள. அவங்க எனக்கு அக்காவை போறதுக்கு நான் தான் கொடுத்து வைக்கணும்.
ஆமா, உங்க அக்கா மேல இப்படி பாசத்தை புரியுறீங்களே, என்ன காரணம்?
ஒன்னா ரெண்டா, தாய்க்கு தாயா, அண்ணனுக்கு அண்ணனா, அம்மாவுக்கு அம்மாவா,
தங்கச்சிக்கு தங்கச்சியா, பெரியப்பாவுக்கு பெரியப்பாவா, சித்தப்பாவுக்கு சித்தப்பாவா,
இப்படி எல்லாம் என்ன வளர்த்தவங்களாச்சே.
ஆமா, உங்க அக்காவுக்கு உயிரே விடுவீங்கல்ல,
உயிர் என்ன சாதாரணம்? இந்த தோலை அவங்களுக்கு செருப்பா தச்சு போடுவேன், இந்த விரலாம் விசிறியா மாத்துவேன்.
முடிய பாயா போடுவீங்க, முதுக தலானியா போடுவீங்க.
எப்படி இவ்வளவு கரெக்டா தெரியும் உங்களுக்கு?
உங்க முகத்தை பார்த்தாவே தெரியல.
இந்த மாமா
ஆமா, எப்படியோ உங்க அக்காவுக்காக எந்த தியாகத்தையும் செய்வேன்னு சொல்றேன் இல்லையா?
என்ன மாப்பிள்ள இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க? அவங்க ஆசைப்பட்டாது எனக்கு கட்டளை மாதிரி. அவங்களுக்காக நான் எந்த துன்பத்தையும் தாங்க தயார். எங்க அக்காவுக்காக பூஜை பேலன்ஸ்ல இருக்கு. எங்க அப்பா ஞான பண்டிதன் வெயிட்டிங்ல இருக்கு. அண்ணா
அக்கா இரு, அவன் பெண்ட நிமித்துறேன்.
யாரப்பாது அந்த ராத்துல பெல் அடிக்குது? வீடு வீடு பத்திக்கிச்சா?
யாருங்க நீங்க?
இந்த குடும்பத்துக்கு தலைவன்.
இது வரைக்கும் நான் தான் இந்த குடும்பத்துக்கு தலைவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னடி இது?
வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த குடும்பத்தை சொல்லல.
நாடு பூரா நிறைய வறட்சி குடும்பம் தானே இருக்கு.
ஆஹா, என்ன வர்க்க பக்தி! ஆஹா, உனக்கும் துணைவிக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
துணைவிக்கு புரிஞ்சதோ இல்லையோ, இந்த தோழனுக்கு புரியல.
என்ன நீங்க யாரு கிட்ட அறையறீங்க? சொந்த ஒரு அறம் தாங்கிய
இப்படித்தான்
தலைமறைவா இருக்கவங்க கிட்ட தெரிஞ்ச மாதிரியே நடந்துக்க கூடாது. அதான் மேலெடுத்து உத்தரவு.
உங்கட்டு புரட்சி, ஒளியட்டு புஷ்வாக்கு, எரியட்டு தீக்களம். இப்போது புரியுதா?
வலிக்குது.
அப்பா, அம்மா கூட அற வாங்கிட்டா பாத்தியா?
ஒன்னாலையும் என்னாலையும் செய்ய முடியாது, அவன் செஞ்சு விட்டான். அவன் யாரு?
நான் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேனே. நம்ம தொகுதி எம்எல்ஏ பூங்காவனம் இல்ல, அவரோட கையால. ஆனா இப்ப ஏன் தலப்பாகையும் தாடியோட சுத்துறான்னு தெரியலையே.
எனக்கு புரிஞ்சு போச்சு. தேர்தல்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, ஜனங்க உதைப்பாங்களோன்னு பயந்துகிட்டு மாறு வேஷத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் போல இருக்கு.
இருக்கும் இருக்கும்.
வாயமுட்ரா சோமாரி சுல்தான் கா பச்சி. ஒரு மாபெரும் புரட்சி தலைவரை பார்த்து கையாடு நான் சொல்றேன். கைத சோமாரி பட்டா.
காமரே, இனிமேலும் நாம உண்மையை மறைக்க கூடாது. புதுசா பொறுப்பை நான் தான் ஏத்துக்கிட்டு இருக்கேன். என் பேரு மோர்சிங். இங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற நம்ம காம்ரேட்ஸுக்கு இந்த பணத்தை பூரா உங்க மூலியமா பங்கு போட்டு கொடுக்கறதுக்காக வந்த காம்ரேட் கதிர்வேலு.
கதிர்வேலுவா? நான் கதிர்வேலு இல்லைங்க, குருமூர்த்தி.
கதிர்வேலு இல்லே, நீ கதிர்வேலு இல்லே, எல்லாத்தையும் அறுத்துருவேன். உண்மை சொல்லு. இது நம்பர் ஒன்பது பவளக்கார தெரு தானே?
இல்லைங்க, இது நம்பர் ஏழு தவளக்கார தெரு.
அப்சோஸ் அப்சோஸ், ஏமாந்துட்டேன். என் நண்பன் வீடுன்னு யார் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். நான் உண்மையை தான் சொல்லிட்டேன்.
மோர்சிங் மோர்சிங், இப்பதான் உண்மை தெரிஞ்சு போச்சு. எங்களை என்ன பண்ண போறீங்க? உங்க வேலை எப்ப முடியும்?
இங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற எங்க தோழர்களுக்கெல்லாம் இந்த பெட்டிக்குள்ள இருக்கிற அஞ்சு லட்சம் ரூபாய கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என் வேலை முடியும்.
எப்ப கொடுக்க போறீங்க?
இப்ப நான் வெளியே போக முடியாது. ஏன்னா போலீஸ்காரங்க என் தலைக்கு லட்சம் ரூபாய் பரிசு வச்சிருக்காங்க.
தலைக்கு மட்டும் ஒரு லட்சமா? ஏங்க, உங்க கைய காலை கொண்டு போய் கொடுத்தா எவ்வளவு ரேட்டு கொடுப்பாங்க?
சோமாரி, தலைக்குன்னா உயிருக்குன்னு அர்த்தம்டா.
நீங்க கொஞ்சம் இங்கே இருங்க. கையில அஞ்சு லட்சம், தலைக்கு ஒரு லட்சம், மொத்தம் ஆறு லட்சம்.
ஆமாமா, மோர்சிங்க கொஞ்சம் மஸ்கா பண்ணி போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா அந்த ஆறு லட்சம் நமக்கு தான். என்னப்பா நினைக்கிறேன்?
உன் மேல் தாடைக்கு ஆபத்துன்னு நினைக்கிறேன்.
சும்மா இருங்க. ஆறு லட்சம் வருதுன்னா மேல் தாட போனா என்ன, கீழ் தாட போனா என்ன? என்னோட மகேஷே.
அதுவும் சரிதான். தாடை இருந்துட்டாலும் பையன் லட்சணம் தான்.
மோர்சிங் மோர்சிங்,
உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க ரொம்ப கலப்பா இருப்பீங்க.
அதனால நீங்க இங்கே இருங்க, பொட்டி எங்க கிட்டே இருக்கட்டும்.
ஆமா சுந்தரி. Hi hi.
நான் அமராவதியிலிருந்து ட்ரெயினுக்கு மேலே பஸ்க்கு மேலே வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. கொஞ்சம் கால் பண்ணி.
ஆறு லட்சம்
ஒன்னார் மேனியனே.
வாங்க வாங்க, உங்களுக்காக சிக்கன் சூப்பு, மட்டன் வறுவல், எறா பொரியல், மீன் வறுவல் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். கருவாட்டு குழம்பு வேற இருக்கு.
ஏதோ ஒண்ணு மறந்துட்டேனே. சொரா புட்டு என்னாச்சு?
சுறா புட்டா இதுவே நேற்று ராத்திரி ஆரம்பிச்சு இப்பதான் முடிச்சேன். நீ சுறா புட்டா ஆரம்பிச்சேன்னா நாளைக்கு தான் முடியும்.
நீ பாட்டு நேரம் காலம் பார்க்காத, நீ பாட்டு சமைச்சுக்கிட்டே இரு, நான் பாட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
இது நல்லா இருக்கு. அங்க பாருங்க, சிக்ஸ் அண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் உங்களை பார்த்து கூவுது.
எண்பத்தி நாலுல நம்மளை பார்த்து சிரிக்குது. அமுக்கு மாப்பிள கொஞ்சம் சாப்பிட விட.
இன்னைக்கு சனிக்கிழமை விருத உங்க அக்கா வேண்டி இருக்காங்க.
ஒரு ஸ்மால் அட்ஜஸ்ட்மெண்ட்.
என்ன
விரதத்தை நாளைக்கு வச்சுக்கிட்டா அப்ப ஒண்ணு செய்வோமா?
விடாது.
ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் விரதத்துக்குன்னு ஒதுக்குறது. நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே ஏழு நாள் கணக்கு போட்டா இருபத்தெட்டு மணி நேரம், நாலு அவர் ஜாஸ்தி ஆகுது மாப்பிள்ள.
உன் தவணை முறை விரதம் வெங்கடாஜலபதி கொத்து வராது. உங்க அக்கா வேண்டுதல் என்ன வருது?
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாத்திக்கலாமா?
அப்படி உங்க அக்கா வேண்டிக்கலையே
அட என்னங்கடா அக்கா இது மாப்பிள்ள, கோழி கோவுது எச்சக்கையா.
மாப்பிள. இன்னைக்கு உங்க அக்கா பிரார்த்தனை நிறைவேறதுக்கு நான் ஒரு பெரிய தியாகம் பண்ண போறேன்.
எனக்காக நீ வேற இருக்க முடியா நினைச்சு நீ எவ்வளவு நல்லா.
உனக்காக இது எல்லாமே நானே சாப்பிட போறேன்.
ஐயோ ஐயோ,
கொஞ்சம் எதிரு
நான் என்ன சாப்பிடுறேன்?
சண்முகம் உட்காருங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
ஐயோ, இப்படி தெரிஞ்சிருந்தா சொரா புட்டு பண்ணிருப்பனே.
சண்முகா, வயிற்ற வலிக்க போதுடா பாவிகளா உங்களுக்கு.
சண்முகனா சமையல் அருமை.
தம்பிக்காக இன்னைக்கு எல்லாம் ஸ்பெஷல் ஸ்பெஷல்.
எனக்காவா?
மாப்பிள பாவம் இன்னைக்கு விரதம் இல்ல,
ஐயோ மாப்பிள, உங்க நன்மைக்காக சொல்றேன், கோழி ஜாஸ்தி சாப்பிடாதீங்க, அது வாய்வு.
அது உனக்கு.
நினைச்ச சண்முகா, மீனா சாப்பிடு, ஆனா முள்ளு குத்த போது.
எனக்கு
ஏன் மாப்பிள, விரதம் அன்னைக்கு சாப்பிடதான் கூடாது, சர்வ் பண்ணலாம்ல? அது சரி, இந்த இது உனக்கு, இது சண்முகன் எனக்கு. நான் வரட்டேன். இது ஒண்ணும் இல்லையா?
தண்ணி தான் சாப்பிடணும்.
தண்ணியா? பரந்த மனசு மாப்பிள்ள உங்களுக்கு. வயிறு ரொம்ப போச்சு.
அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம், ஐயோ அஞ்சு லட்சத்தையும் தலைமாட்டுல வச்சுக்கிட்டு பஞ்சு மத்தியில படுத்துக்கிட்டு என்னமா கொரட்டை வர்றான்.
இந்த கோட்டை சத்தம் கமிஷனர் ஆபீஸ் வரைக்கும் கேட்டு கமிஷனருக்கு வந்துருவார் போல் இருக்கே.
இது மோர்சிங் விடுற குரட்டை தான் கமிஷனருக்கு எப்படா தெரியும்?
அவன் கண்ணு முழிக்கிறதுக்குள்ள நீ எப்படியாவது போலீஸ்க்கு போன் பண்ணிடு. போலீஸ் வர்றதுக்குள்ள நீங்க அவன் தலைமாட்டுல இருந்து பணப்பட்டி உருவிடுங்க.
ஈஸி, கால் பக்கம் போய் கிச்சு கிச்சு பண்ணி தலைமாட்டில இருந்து பணப்பட்டியை உருவிட மாட்டேன்.
உருவும் போது இடையில ஏதாவது அஞ்சு பத்துன்னு உருவுனீங்க, நான் சுருவிடுவேன். நீ போலீஸ் போன் பண்ணி.
ஆமா, சர்க்கார் கொடுக்கிற அந்த ஒரு லட்சம்
அதை நான் பாத்துக்கிறேன்.
கமிஷனர் வந்து கடைய போறான், மோர் சிங் பட்டர் சிங் ஆயிடும். அட்டனுக்கு பண்ணிருக்கேன், லைன் கட்டணும்.
ஹலோ ஹலோ, என்னடா இது? என்னடா உயரே காண?
அதானே ரிசீவரை பார்த்தா சப்பலா கட்ட மாதிரி இருக்குது.
யார் அறுத்திருப்பாங்க?
அட பாவி, உயர அறுத்து கையில சுத்திக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
இவன் ஒயர அறுத்தாலும் சரி வயர அறுத்தாலும் சரி, இவனை சும்மா விடப்படாது.
அப்பா, சத்தமில்லாத கதவை திறந்துகிட்டு போய் நான் போலீஸ கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்.
கூட்டம்
நான் இல்லைன்னு நீங்க யாரும் பயப்பட மாட்டீங்களே?
நீ இருந்தாதான்டா எங்களுக்கு பயமே. நீ ஏதாவது ஏடா கூடமா பேசி வைப்ப.
நாங்க மோர்சிங் கிட்ட மாட்டிக்குவோம், அவன் எங்களை தீர்த்து கட்டிடுவான், நீ எல்லா ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவ. போடா.
ஹலோ, இப்ப வேலை செய்த
ஏ அறிவு இருக்க?
ஐயோ, திறக்க மாட்டேங்குதே. அம்மா, அம்மா, பூட்டி இருக்குமா?
பூட்டி இருக்கா? யார் பூட்டினா?
நான் பூட்டலையே. அப்பா, தாடிக்காரங்கிட்ட எவ்வளவோ தேவை. எனக்கு என்னமோ இந்த ஆறு லட்சம் கைக்கு வருங்கிற நம்பிக்கையே இல்ல.
அப்பா, எனக்கு ஒரு யோசனை.
அதெல்லாம் சரியா வராது.
நான் இன்னும் என்னென்ன சொல்ல அதுக்குள்ள சரியா வராதுங்கிறிய.
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். அவனை கூட்டிட்டு போய் போலீஸ்ல விட்டுட்டு வான்னு சொல்ல போறேன். அவன் வரமாட்டான்.
இந்த மாதிரி முட்டாள்தனமான யோசனை எல்லாம் உனக்கு தான் வரும், எனக்கு வராது.
அது எப்படி? நீ ஏமாவனாச்சே.
ஐயோ அப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. மாமாவோட துப்பாக்கி பீரோல இருக்கு, அதை எடுத்து உங்க கையில தரேன். அதை வச்சு நீங்க மோசிங்க மடக்கிடுங்க. நான் சாவியை எடுத்து கதவை திறந்துகிட்டு வெளியில போய் போலீஸை கூட்டிட்டு வந்துடுறேன்.
Very good idea, very good idea. இது இது அந்த துப்பாக்கியை யார் பிடிக்கிறது?
நீங்க தான்.
என்ன விளையாடுறியா? ஐயோ வேணாம்பா, எனக்கு ஏற்கனவே கையெல்லாம் உதறும். தப்பி தவறி உங்க அம்மாவையே சுட்டாலும் சுட்டு போடுவேன்.
அப்ப அம்மா கிட்டே கொடுத்துருங்க.
வேணாண்டா, நான் பயத்துல உங்க அப்பாவை சுட்டாலும் பரவாயில்ல, ஒருவேளை என்னையே சுட்டுக்கிட்டேன்னா?
அப்ப யாரு துப்பாக்கியை தைரியமா பிடிக்கிறது?
இப்போ இந்த வீட்டுல தைரியமா இருக்கிற ஒரே ஒரு ஆம்பளை அந்த மோர் சிங் தான். பேசாம துப்பாக்கி அவங்கிட்டயே கொடுத்துருவோமே.
எனக்கு வர்ற எரிச்சல உங்க ரெண்டு பேருமே சுட்டுடலாமான்னு வருது.
அப்புறம் ஆஸ்தியோட அனாதை ஆயிடுவேன்.
பேசாம இருங்க. மகேஷ், நீ போய் துப்பாக்கி எடுத்து வாடா.
துப்பாக்கி பீரோல இருக்கு, குண்டு எங்க இருக்கு?
குண்டு எங்க இருக்கு? நம்ம என்னென்ன செய்ய போறோம்னு முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்கோம். இப்ப என்ன பண்றது?
அதெல்லாம் சரியா வராதுப்பா.
பேசாம பின்கட்டு கதவை திறந்துகிட்டு போய் போலீஸ கூட்டிட்டு வந்துடலாம்.
Very good idea. ஏன்பா, நம்ம வீட்டுக்கு பின்பக்கம் எந்த பக்கம்?
இந்த கதவும் பூட்டப்பட்டுள்ளது.
கையெழுத்து நல்லா இருக்குது இல்ல?
மாப்பிள, நீ கேட்ட மாதிரி மண்ணு சோறு ரெண்டுத்தையும் கொண்டு வந்துருக்கிறேன். என்ன செய்ய?
ரெண்டுத்தையும் சேர்த்து கலப்பா.
கலவா? எனக்கு என்ன போச்சு?
தக்காளி சோறு, தயிர் சோறு, சுண்டி சோறுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன சோறு?
மண் சோறு.
மண் வாசனை தான் பார்த்திருக்கேன், இதெல்லாம் பார்த்ததே இல்லை. நாய்க்கு வச்சா கூட நாலு தெரு தள்ளி போய் நிக்கும். யாருக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுறீங்க?
எல்லாம் உனக்காக.
அப்படியா?
மாப்பிள, ஏன் சோத்துல மண்ணை போடலாமா?
இது சாதாரண மண் இல்லப்பா, தெய்வீக மண்.
சிவந்த மண்ணா?
நீ திரும்ப கிடைச்சா அங்காளம்மன் கோயில் மண் எடுத்து சோத்துல பசஞ்சு உன்னை மண் சோறு திங்க வைக்கிறதா உங்க அக்கா பிரார்த்தனை பண்ணிருக்காங்க.
இப்படி ஒரு அக்கா தேவையா?
தெய்வீக அக்காப்பா.
அதான் மறந்துட்டேன். அதுக்காக நான் திரும்பி கிடைக்கணுன்றதுக்காக அவங்க பண்ண பிரார்த்தனைய பார்த்தா நான் திரும்பி வராத இடத்துக்கு போயிடுவோம் போல இருக்கேன். மாப்பிள, தற்சமயத்துக்கு என்ன விட்டுட்டேன்.
உங்க அக்கா சத்தியம், அக்கா சத்தியத்தை நிறைவேற்றணும்.
என் உடம்பே என் உடம்பை நான் காப்பாத்தணும்.
அக்கா சத்தியம்.
ஏன் மாப்பிள, மண்ணைய சோத்தையும் எப்படி கலந்தீங்க?
எப்படி கலந்தோம்?
அதுல அறிவிட்ட மடையா, ஒண்ணுக்கு நாலா ஒண்ணுக்கு ஆறா?
ஒண்ணு கேட்டு
முழுங்கும் போதே தெரியல.
அனுமத்த அடுத்த உருண்டை
சண்டே சண்டே
தண்ணி இல்லாம சாப்பிடணும்.
அக்கா வேண்டுதலா
கிட்ட பிடிக்கும்.
என்ன பறந்த மனசுல மண் சோத்தை இப்படி கொடுக்குறியே மாப்பிள, உன்ன என்ன வேண்டுதல் இருக்கு?
அடுத்தது அம்மன் கோயில்ல தீ மிதிக்கிறது. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணி.
ஐயோ, ஏற்பாடு பண்ணிட்டியா?
ஆமா, சும்மா ஒரு நூறு அடி நீளத்துக்கு விறகு கட்டெல்லாம் போட்டு தீயெல்லாம் பரப்ப சொல்லி நம்ம போனது சும்மா அப்படியே ஜாலியா நடந்துட்டு வந்துடலாம்.
ஜாலியா எங்க அக்கா வச்ச சத்தியத்துக்காக நூறு அடி என்ன ஆயிரம் அடியில நடந்து காட்டுற. ஒரு வழி பண்ணுவாங்க போல இருக்க. மாப்பிள, நான் வரட்டுமா?
எங்க போற? சாப்பிடு.
சார், அது சாப்பிட்டா போதுதான்.
நிறைய இருக்கு, சாப்பிடு.
நிறையவா? இது போதுமா? ஐயோ.